Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் அவர்களுடைய கூட்டத்தில் ஒருத்தர் வந்து திடீர்னு வந்து இறந்துட்டாரு. என்ன சார் ஆச்சு அவருக்கு? ஏதோ வட மாநிலத்தர் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
இல்லை, வட மாநிலம், ஆனால் இருபது வருஷமாக அங்கே தான் இருக்கான்னு சொல்லி இது ஒரு நம்ப தகுந்த வட்டாரங்களில் அந்த செய்தியின் அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். இது அந்த பையன் வந்து நல்லா தமிழ் பேச இருபது வருஷமாக இருக்கான். இன்னொன்னா சன் ஸ்ட்ரோக்கு. இப்போ எப்பவுமே சேலத்தில் அதிகப்படியான வெயில் இருக்கிற இடம். நம்ம போன பேச்சு இதில் கூட நம்ம சொல்லியிருந்தோம் இது மாதிரி நிறைய இருக்குன்னு. அதே மாதிரி தண்ணீர் வசதிலாம் ரொம்ப ஜாஸ்தி இருக்க வேண்டும். பாருங்கள், ஒரு இந்த ஆடு மாடுலாம் இந்த மாதிரி பட்டை போட்டு இது பண்ணுவாங்க விவசாயி, பட்டி பட்டி போட்டு நிற்பாங்க.
பட்டி பட்டி பட்டி
அதே மாதிரி இந்த நவநாகரிக ஒரு மாடர்ன் ஏஜில் சிவிலைஸ்டு சொசைட்டியில் இன்னும் அது மாதிரி ஒரு இது இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. எப்போ ஒரு சேர் ஏதாவது போடலாம், ஏதோ ஒரு விஷயத்துக்காக சேரை உடைக்கிறான்றதுனால அது ஒரு இதுவாக இல்லை. உங்களை கண்ட்ரோல் பண்ணணும், உங்கள் கூட்டத்தை அது பண்ணணும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கீழே ஒரு கார்பெட் மாதிரி ஏதாவது இருந்துன்னா கூட பரவாயில்ல, மேலேருந்து சூரிய வெளிச்சம், அப்புறம் பூமி வந்து சூடாகும். இப்போ இதெல்லாம் தாங்கிக்கக்கூடிய சக்தி, அப்புறம் ஜாஸ்தியான மக்கள் தொகை அங்கே நிற்கிறாங்க. ஸோ நம்ம உடம்புலேருந்தே நிறைய ஹீட் ஜென்ரேட் ஆகும். ஸோ இது மாதிரி சூழ்நிலை அந்த பையனுக்கு வந்து ஹீட் ஸ்ட்ரோக் வந்து வந்திருக்கும் அப்படின்னு என்னுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. எப்போ வந்தாலும் விஜய் ஆரம்பிச்சிட்டாருன்னா ஒரு மீட்டிங்கு, ஒன்று வரும்போது மோட்டார் சைக்கிளில் போயிடுவான், இல்லை மீட்டிங் முடிஞ்சு போகும்போது ஒன்று போவான், அப்படி இல்லையா ரொம்ப பார்த்தீங்கன்னா கூட்டத்தில் போவான். இந்த சனி போனோம் தனியாக போவாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க நா நாட்டுப்புறங்களில். அது மாதிரி விஜய் வந்தார்னா ஒரு பணம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு கே ஒரு கேவலமான ஒரு டைமில் அந்த என்னென்னா அந்த அமைப்பாளர்கள் வந்து சரியாக இந்த அதை வந்து அரேஞ்ச் பண்ணல என்பது தான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இந்த பிரச்சனையை நம்ம நேற்றே சொன்னோம், மனித உரிமை கமிஷன் வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன சொல்கிறாங்க, முப்பத்தி ஏழு இது கொடுக்குறாங்க. அந்த முப்பத்தி ஏழில் வந்து இதெல்லாம் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை மீட்டிங் கொடுக்கும்போது எல்லா இடங்கள்லையும் நீங்கள் தண்ணியே இருக்கணும். பெரிய பெரிய தண்ணி இருந்தால் மட்டும்தான் பண்ணுவாங்க. அது நான் பார்த்த வரைக்கும் நிறைய தண்ணி பக்கத்துலேயே கிடைக்கல. இப்போ ஒரு ஆளுக்கு தண்ணி தாகம் வந்துன்னா பக்கத்தில் போய் தான் எடுப்பான், அதுக்குன்னு ஒரு ஒரு பர்லாங் நடந்து போய் எடுப்பான். ஸோ இதெல்லாம் நம்ம காவல்துறை வந்து கவனத்தில் கொண்டு இதையும் ஒரு பெரிய கருத்தாக ஒரு நிபந்தனையாக வைக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்து.
சார், இப்போ நீங்கள் சொன்னங்க, இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்லாம் கூட தான் சார் அந்த உச்சி வெயிலில் வந்து நின்று பேசுகிறாப்புல.
ஏன்னா அவர் உச்சி வெயிலில் நிற்கிறான்னு நீங்கள் பார்க்குறீங்க, அந்த வேன்லேருந்து உள்ளுக்குள்ளே இருந்து அந்த ஏசி வந்து மேலே வரும் ஒன்று. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வரும்போதே ஒரு இதில் ட்ரிங்க்ஸ் ஒன்று சாப்பிட்டு வருவார் பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா
ட்ரிங்க்ஸ்லாம் என்ன சார் டபுள் மீனிங்காக இருக்குது?
இது வந்து எப்படின்னா எனர்ஜி ட்ரிங்க் நான் சொன்னது அது அந்த சன் ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி எனர்ஜி ட்ரிங்க் வந்து சாப்பிட்டு வர்றாரு.
எனர்ஜி ட்ரிங்க்ஸா? ஓ, சன்லைட்டில் எவ்வளோ நேரம் நின்று இருந்தாலும்.
இது எங்கேருந்துன்னா இவருக்கு வந்து தனியாக அமெரிக்காவிலும் தனியாக வரும் இவருக்கு. அந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்லாம் சாப்பிடுவாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ வர்றாரு, அதனால அவர் தன்னை பாதுகாத்து கொள்கிறார். ஆனால் இவர்களை பார்க்க வரும் மக்களை அவனை ஒரு மனுஷனாக மதிக்கிறதில்லை. இப்போ ஒரு மீட்டிங் போட்டவொன்னே வந்து இருக்கிறாங்க, ஆணும் பெண்ணும் வந்து நிற்கிறாங்க. ஸோ அதனால் இவர் வந்து இவர் ஒரு தடவை அந்த மக்களோட மக்களாக ஒரு தடவை கீழே இறங்கி போய் ஒரு பத்து நிமிஷம் நின்று பேசி பாருங்கள், கண்டிப்பாக அவருக்கு அந்த விஷயம் தெரியும் மட்டும் இல்லாமல் அவருக்கு சன்ஸ்ட்ரோக் வந்து விழுந்துருவார். ஸோ அது மாதிரி பற்றி தன்னை ப்ரொடெக்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மீட்டிங் முடிஞ்சு கீழே வந்த உடனே இன்னொருத்தன் வந்து ட்ரிங்க்ஸ் கொடுப்பான். ஸோ ட்ரிங்க்ஸ்னால் நான் சொல்கிறது அந்த ஆரோக்கியமானம். ஓகே, அப்போது அதெல்லாம் வந்து ஸ்டிமுலைஸ் பண்ணிக்கிறாரு. ஆனால் சாதாரண மனிதனுக்கு, சாதாரண அந்த ரசிகர்களுக்கு என்னங்க தெரியும்? அதனால தான் இந்த மரணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்கதையாக இருக்கிறது என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இருந்தாலும் வந்து அவங்க ஒரு கட்டுக்கோப்பாக தான் சார் அங்கே இருந்தாங்க. அஞ்சாயிரம் பேர் தான் வந்து அங்கே வரணும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அ அதே மீறி வந்தாங்கன்னா அவங்க என்ன சார் பண்ண முடியும் ம அங்கே மக்கள்?
சரி, அது மட்டும் இல்லை, இப்போ நிறைய தலைவர்கள் மீட்டிங்லாம் நம்ம பார்த்துருக்கோம். தலைவர் மைக் கிட்ட பேச போனார்னாவே அப்படியே சைலண்ட் ஆகிடும் எல்லா கூட்டங்களும். ஆனால் இந்த கூட்டத்தை நீங்கள் பாருங்கள், நிறைய இடங்களில் உடனே விசில் அடிக்கிறான். அப்புறம் அவர் பேசுறது வந்து டிஸ்டர்ப் ஆகுது. அப்புறம் கொஞ்ச நேரம் அப்படியே நிற்கிறாரு. அப்போ கூட அவன் நிற்க மாட்டேன்றான், உடனே கத்துறான், போகிறான். ஸோ அன்கண்ட்ரோல்டு இல்லாத ஒரு ரசிகர்கள் கூட்டத்தை அவர் வச்சிருக்கார். இது ஒன்று கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவர் கை மீறி போய்விட்டது என்பது தான் என்னுடைய புரிதலாக இருக்கிறது. ஸோ இதெல்லாம் தான் பார்த்துட்டு மக்கள் மத்தியில் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ தலைவன் வரும்போது கூட தலைவனுக்காக எத்தனையோ கிலோமீட்டரில் வர, அவர் பேசுறது நீ கேட்குறதே இல்லை, ஒன்றும் இல்லை, சும்மா தவெக விஜய் விஜய்னு கத்துறீங்க, அவர் பேசுறது என்னன்னு காதில் வாங்குறது இல்லை. அதான் மற்றவங்களாம் என்ன சொன்னாங்க, இது தற்கொலை கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ அணில்கள். ஸோ இந்த மாதிரியான ஒரு என்னென்னா, இந்த மாதிரியான ஒரு கெட்ட பேரை வாங்கி இது தராங்க. அந்த மக்களுக்கு வந்து இந்த ரசிகர்களுக்கான ஒரு இதுவாக இருக்கிறது. இதெல்லாம் மாற வேண்டும் என்றால் ஒரு கண்ட்ரோலுக்கு வரணும். முதல்ல அந்த கண்ட்ரோலை ஒரு விஜய் தான் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறான். கண்ட்ரோல் பண்ண முடியாது, கை மீறி போய்விட்டது என்பதுதான் என்னுடைய பார்வையாக இருக்கிறது.
சார், இப்போது இப்போ பல நிபந்தனைகள் வந்து போலீஸ் வந்து போட்டிருந்தாங்க சார். பல நிபந்தனைகள் போட்டிருந்தாலும் அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மயக்கம் வேறு அடைஞ்சிருக்காங்க.
ஆமாம்.
அங்கே மயக்கம் வேறு அடைஞ்சிருக்காங்க. அது இல்லாமல் பெரும்பாலான நம்ம மீட்டிங்லாம் பார்த்துருக்கோம் சார். ஒன்று வச்சா காலையில் வைப்பாங்க, இல்லை சாயந்தரம் நாலு மணிக்கு அதாவது சன்லைட் வந்து கீழே இறங்குற மாதிரி வைப்பாங்க. உச்சி வெயில் சார். அது எப்படி சார்? ஏன்னா நீங்கள் பல மீட்டிங் போயிருப்பீங்க, பல மீட்டிங் அட்டன் பண்ணியிருப்பீங்க. அது மாதிரியான இது எப்படி சார் இருக்கும்? அந்த சேர்மினார்லாம் இல்லாமல் எப்படி சார் இருக்கும்?
சரி, இந்த மூச்சு அடைந்து விழுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஸ்காட்சிங், ரொம்ப அதிகப்படியான வெயில். அதிகப்படியான வெயில் இருக்கும்போது இது உலகத்திலேயே யுனைடெட் நேஷன்லேயே சொல்லியிருக்கு, ஒரு பத்து பேர் இருந்தால் ஒரு ஃபேன் வைக்கணும். ஏன்னா அந்த வென்டிலேஷன் இருக்கணும், அந்த காற்று காற்று தான் மனிதனுக்கு ஆதாரமானது. தண்ணியும் வேணும், காற்று வேணும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங். அங்கே ஒரு பெரிய ஃபேன் கிடையாது, பெடஸ்டல் ஃபேன் வச்சு பெருசாக பண்ணலாம், அதெல்லாம் ஃபேன் கிடையாது. அப்போ எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் ப பக்கத்தில் பக்கத்தில் ஏதோ ஆடு மாடுகள் மாதிரி நிற்கிறாங்க. ஸோ என்னென்னா நம்ம உடம்பே ஒரு ஜென்ரேட் பண்ணுது, ப்ளஸ் வந்து அண்ட வெளியில் நிறைய வெயில், அப்புறம் அவன் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் டீ இது மினரலைஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஸோ இது மாதிரிலாம் இருக்கும்போது இந்த நிகழ்வுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. எனவே இப்போ ஒரு பத்து பேருக்கு மேலே இருந்தால் ஒரு ஃபேன் வைக்கணும்னு ஒரு சட்டமே இருக்கிறது. இப்போ ஐயாயிரம் பேர் வந்திருக்காங்கன்னா எத்தனை ஃபேன் வைக்கணும் பாருங்கள். ஒரு பெருசாக வைங்க, இல்லைன்னா முடியலன்னா எதுக்கு நீ கூட்டம்லாம் கூட்டுற என்பதுதான் நம்முடைய பார்வையாக இருக்கிறது.
சார், இது மாதிரி வந்து ஒரு மீட்டிங் போடும்போது சேர் இல்லாமல் ஏதாவது பார்த்துக்கிறோங்களா சார்? இல்லை கீழே மேட் இல்லாமல் அது மாதிரிலாம் என்ன பார்த்துக்கிறோங்களா சார்?
சேர் இல்லாத எந்த மீட்டிங்கும் கிடையாது. அப்படின்னா வி
இல்லை, பிரச் பிரச்சாரங்கள்ன்றது ஓகே. பிரச்சாரங்கள்னால் ஒரு பத்து நிமிஷம் பேசுவாங்க, மூவ்மெண்ட் ஆகிடுவாங்க. ஜனங்களும் ரோட்டில் அங்கங்கே வந்து பேசுவாங்க. இது அதுக்குன்னே வந்து தயார் பண்ண ஒரு கூட்டம். அந்த இடத்துல ஒரு சேர் இல்லாமல் ஒரு மனிதர்களை வாட்டுறது வந்து பார்த்தோன்னா அது எப்படி சார் பார்க்குறேங்க?
முதல்ல இந்த மீட்டிங் யாருன்னா பொதுமக்களுக்கான மீட்டிங் கூட இல்லை, நிர்வாகிகள். வர நிர்வாகிக்கு அவன் நல்லா இருக்கணும். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி ஒரு சேர் வைக்கணும். ஒரு நிர்வாகியை நீ வந்து ஒரு சேர் போட்டு மரியாதை கொடுக்க முடியாத ஒரு தலைவனாக நீ உருவெடுக்கிற. அப்போ நீ எல்லாம் முதலமைச்சர் வந்தால் என்ன பண்ண போற? கேவலம் அந்த மண்புழுவை விட கேவலமாக தான் நீ மக்களை மதிக்க போகிறாய் என்பதுதான் நம்ம நிறைய விஷயங்களை எப்பவுமே சொல்லுவோம். ஒரு நிர்வாகி, அந்த நிர்வாகி உன் மேலே உன் முன்னாடி சேர் போட்டு வச்சிருக்கணும், அவனுக்கு தண்ணீர் வசதி இருக்கணும், ஒரு ஃபேன் இருக்கணும். அவன் நல்லா இருந்தால் தானே அவனுக்கு போய் விசிலுக்கு ஓட்டு போடுன்னு ஊர் ஊராக போய் சுற்றணும்ல. அப்போ நீ என்ன மதிக்கிற? அவனும் மதிக்கலை நீ. அப்போ இந்த மதிக்காத அந்த ஒரு தலைவனை நம்பி ஏன் இந்த கூட்டங்கள் அவர் பின்னாலே போகுது என்பது தான் ஒரு பெரிய வருத்தமான பார்வையாக இருக்கிறது.
சார் இப்போ தொடர்ந்து வந்து விஜய் அவர்கள் இதே போலவே பண்ணியிருந்தா என்ன சார் ஆகும்? நிர்வாகிகளும் வந்து பார்த்தோன்னா எந்த ஒரு விஷயங்களும் வந்து கேட்காம இது மாதிரி வந்து நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கு வேற என்ன சார் சொல்யூஷன்?
சரி, இதுக்கு முன்னாடி வந்த மீட்டிங்கெல்லாம் நம்ம எண்ணிக்கை பெருசாக இருந்தது, ஐயாயிரம் பேர் தான் வரான். வரவை எல்லாமே வந்து நிர்வாகி. அந்த நிர்வாகிக்கு ஒரு ஏதோ ஒரு கல்யாண மண்டபத்தில் வச்சுருக்கலாம், ஒரு ஏசி அக்கமடேஷனில் கூட வச்சுருக்கலாம். ஏன் அதெல்லாம் உங்களுக்கு புரியலை? ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த சேலத்திலேயே விஜய்க்கு சொந்தமான ரெண்டு கல்யாண மண்டபங்கள் இருக்குது, அதை ஏன் நீங்கள் வைக்கல? ஸோ அப்போ என்னென்னா, இந்த நிர்வாகிகள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, ஒரு மனிதன் த உங்களை மனுஷனாக மதிக்கலை, நீங்கள் வந்து விஜயை வந்து ஒரு முதலமைச்சர் சேரில் போய் உட்கார வைப்பீங்க என்பதாக ஒரு மனித நேயம், மனிதனுக்கு மனிதன் மதிப்பு, இது எதுவுமே இல்லாமல் ஸோ இந்த மாதிரி இருப்பது இந்த ரோல்ஸ் ராய்ஸில் வர மகாராஜா அப்படி தான் இருப்பார் என்பதை அந்த ரசிகர்கள் புரிந்து கொண்டு அதைப்படி நடக்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார் இப்போ அந்த குடும்பத்துக்கு என்ன சார் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேங்க?
ஸோ இதுக்கு முன்னாடி நாற்பத்தோரு பேர் வந்தவங்க, அது பொதுமக்கள் போர்வையில் வந்தவங்க. ஆனால் வந்தது இவன் யார்? நிர்வாகி. இந்த நிர்வாகி செத்து போனதுக்கு மற்றவங்களுக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்தீங்க பொதுப்படிய பொது இதில்.
ஏ நிர்வாகி இது இவரும் ஏதோ ஒரு டிக்கெட் வாங்கி தான் சார் வந்திருக்காரு. ஆனால் வந்து விருப்பப்பட்டு வந்திருக்காப்புல. அது எந்த இதுவும் இல்லை. ஆனால் நிர்வாகியோ இல்லையோ, ஆனால் அவருடைய கூட்டத்தில் ஒரு உயிர் போயிருக்குல்ல.
ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, இது என்ன பொறுத்தவங்க நிர்வாகிகள் கூட்டம் தான். அது எப்படி இன்னொரு ஆள் வர முடியும்? அப்படின்னா பணம் கொடுத்தா யார் வேணாலும் நிர்வாகி ஆகிடலாமா? என்ன சார் நீங்கள் கேட்குறீங்க? எவன் ஒரு நிர்வாகி தான். என்னுடைய பார்வையில் நான் சொல்ல, ஒரு நிர்வாகி, அந்த நிர்வாகி செத்து போயிருக்கான், நிர்வாகி தானே, அது நிர்வாகிகள் கூட்டம் தானே.
ஓ, அந்த கூட்டத்துக்கு வந்துட்டார் அப்போ நிர்வாகி அவர்.
நீங்கள் என்ன சொல்றீங்க? அவன் பொதுமக்கள் கிடையாது. இருபது வருஷமா அவன் சேலத்தில் இருக்கிறான் சார். அவன் ஒரு நிர்வாகிக்கு நீ எப்படி செய்ய போறியோ, இது இது வந்து ஒரு உதாரணம். இப்போ எத்தனை நிர்வாகிகள் இருக்கீங்களோ, இன்னைக்கு இந்த பையனுக்கு கிடைக்கப்படுற அந்த குடும்பத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பணப்பலனோ ஏதோ ஒரு ஹெல்ப்போ, அதுதான் இன்னைக்கு இருக்கிற எல்லா நிர்வாகிக்கும் கிடைக்க போகிறது என்பதை இது நிரூபிக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
நன்றிங்க சார்.
நன்றி.